விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் சார்பாக மாவட்ட செயலாளர் மாரியப்பன் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் மாரிமுத்து முன்னிலையில் விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு பணியை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், இணையதள சேவையை மேம்படுத்த வேண்டும், டிஎன்சிஎஸ்சி எடை தாரகத்தையும் அந்தந்த அலுவலக கணினியுடன் இணைத்து ரசீது வழங்கிய பின்பு நியாய விலைக்கடை எடை தராக விற்பனை முனையத்துடன் இணைக்கப்பட வேண்டும், பொது விநியோக திட்டத்திற்கென தனித்துறையை தமிழக அரசு உருவாக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும், கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்க வேண்டும், ஐ ஏ எஸ் அதிகாரி தலைமையில் ஊதிய மாற்றக்குழு அமைத்து ஒன்பதாவது மானிய ஊதிய மாற்றக்குழுவில் சேர்க்கப்பட வேண்டும் உள்ளிட்ட முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதுநகர் மாவட்டம் முழுவதிலுமிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட நியாய விலைக்கடை பணியாளர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராட்டம்.
நான் எங்காட்டு போராட்டம்.
நியாயம் கேட்டு வழங்கிடு.
கூட்டுறவுத்துறையை வழங்கிடு.
கூட்டுறவுத்துறையை வழங்கிடு.
கூட்டுறவுத்துறையை வழங்கிடு.
கூட்டுறவுத்துறையை வழங்கிடு.
தனித்துறையை உருவாக்கு.
தனி துறையை உருவாக்கு.
விருதுநகரில் உள்ள வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வட்டக்கிளை செயலாளர் மாயகிருஷ்ணன் தலைமையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, நில அளவைத்துறை உள்ளிட்ட அனைத்து நிலையிலான அலுவலர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை காக்கும் வகையில் சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும். பொதுமக்களுக்கான பணியை மேலும் சிறப்பாக செய்திட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து நிலையிலான காலி பணியிடங்களையும் விரைந்து நிரப்ப வேண்டும். வருவாய்த்துறையில் பணிபுரியும் அலுவலர்களுக்கான அதீதமான பணி நெருக்கடி ஏற்படுத்துவது தொடர்பாகவும், குறிப்பாக கள பணியாளர்களுக்கு போதிய கால அவகாசம் வழங்காமல் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு மன அழுத்தத்துடன் பணிபுரிய நிர்பந்தம் செய்வதை தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகங்கள் முற்றாக கைவிட வேண்டும். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு நியாயமான கோரிக்கைகளை பேச்சுவார்த்தை அடிப்படையில் நிறைவேற்றிட முதலமைச்சர் உத்தரவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த இருபத்தி ஓராம் தேதி காஷ்மீர் பஹல்காமில் இருபத்தி ஏழு இந்தியர்களை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றுள்ள துயர செய்தியானது ஒவ்வொரு இந்தியருக்கும் பேரிடியாக அமைந்தது. இந்த தாக்குதலை அரசியலாக்கி அதில் குளிர் காயலாம் என்று எண்ணி பிரிவினைவாதத்தை தூண்டும் விதமாக திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த சுந்தரவழி என்பவர் தனது சமூக வலைதளத்தில் காஷ்மீரில் சுற்றுலா சென்றவர்களை இஸ்லாமியர்களா என ஆடையை கழட்டி பார்த்துவிட்டு சுட்டுக் கொன்றவர்கள் ராணுவ உடையில் துப்பாக்கியோடு சென்று சுட்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்டிருக்கிறார்கள் என்றும், இதற்கு முன்பும் ராணுவத்தை வைத்து பாஜக இதை செய்கிறது என்கிற தவறான தகவலை பரப்பியதை கண்டித்தும், மேலும் இந்த தவறான தகவலை சமூக வலைதளத்தில் பதிவிட்ட திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த சுந்தரவள்ளி என்பவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாஜகவை சேர்ந்த விருதுநகர் மகளிர் அணி மாவட்ட தலைவி காளீஸ்வரி தலைமையில் ஏராளமான மகளிர்கள் விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை எஸ்பிகே பள்ளி சாலையில் தனியார் அங்காடி என்ற பல்பொருள் அங்காடி செயல்பட்டு வருகிறது. தனியார் உறவின் முறை கட்டிடத்தில் செயல்பட்டு வரும் இந்த பல்பொருள் அங்காடியை விக்னேஷ் கண்ணா என்பவர் நடத்தி வருகிறார். இந்நிலையில் இந்த பல்பொருள் அங்காடி முன்பு கடையை திறக்க விடாமல் சில மர்ம நபர்கள் இரவு நேரத்தில் லாரியில் கொண்டு வந்து முண்டு கற்களை கொட்டி அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடையை திறக்க கூடாது என்ற நோக்கத்தில் கடை முன்பு இருக்கும் பொருட்கள் மீதும் பெட்டியின் மீதும் கடை சட்டர் வரை லாரியோடு முண்டு கற்களை மர்ம நபர்கள் கொட்டி சென்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த கடை உரிமையாளர் விக்னேஷ் கண்ணா செய்வதறியாது நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றுள்ளார். ஆனால் அங்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் அருப்புக்கோட்டை ஏஎஸ்பி அலுவலகத்தில் ஏஎஸ்பி மதிவாணனை சந்தித்து புகார் அளித்துள்ளார். கற்களை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்வதாக ஏஎஸ்பி உறுதி அளித்ததாக விக்னேஷ் கண்ணா தெரிவித்துள்ளார். லாரியில் வந்து முண்டு கற்களை கொட்டிய வீடியோ சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விக்னேஷ் கண்ணா செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அமுதா அங்காடியும் கடை நடத்திட்டு வர்றோம். என் பேர் விக்னேஷ் கண்ணா. நேற்று நைட்டு கடை முன்னாடி கல்லை கொட்டி வச்சு கடையை திறக்க விடாம பண்ணி வச்சிருந்தாங்க. நேற்று நைட்டே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருந்தோம். போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தப்ப அவங்க இந்நேரம் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டோம், பகல்ல வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. காலையில எட்டு மணிக்கே ஸ்டேஷன் போயிட்டோம். ஸ்டேஷன் போயும் அந்நேரம் யாரும் வரல. அப்புறம் ஒன்பது மணிக்கு மேல லாயர் வந்ததுக்கு அப்புறம் தான் போய் பேசினோம். அப்பயும் இன்னும் எந்த எந்த ஆக்ஷனும் எடுக்கல. சரி வருவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறமா யாரும் எந்த ஆக்ஷன் எடுக்கல. இப்ப திருப்பி போய் ஏஎஸ்பி ஆஃபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி முடிச்சுட்டு வந்திருக்கோம். இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்து கல்ல அள்ளுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் யாரும் வரல. இந்த நிர்வாகம் வந்ததுல இருந்து எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு இதே மாதிரி கல்லை போட்டு இதே மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு இப்ப இது ரெண்டாவது தடவை இப்ப இதே மாதிரி பண்ணியிருக்காங்க. நாலரை லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்றாங்க. நாலரை லட்ச ரூபா கொடுத்தாதான் கடை நடத்த விடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க.
ஏற்கனவே எதுவும் காசு கொடுத்தீங்களா?
ஏஎஸ்பி வந்து ஒரு மணி நேரத்துல அள்ள சொல்றோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இல்லை, எதுக்கு இதுக்கு மேலே எதுவும் காசு கொடுத்தீங்களா?
இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகத்துல நாங்க காசு கொடுத்து ஏற்கனவே இந்த கடை பிடிச்சிருக்கோம். பிடிச்சதுக்கு திருப்பி மறுபடியும் காசு கொடுன்னு சொல்லி இந்த நிர்வாகம் வந்தவங்க மறுபடியும் காசு கேட்கறாங்க.
இதுக்கு என்ன என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
ஏற்கனவே அவங்க காசு கேட்டதுக்கு சிவில் கேஸ் போய்கிட்டு இருக்கு. கோர்ட்ல கேஸ் போய்கிட்டு இருக்கு. கோர்ட்ல கேஸ் போய்கிட்டு இருக்கும் போதே இப்ப இந்த மாதிரி கல்லை தட்டி வச்சு இந்த மாதிரி பஞ்ச பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. கல்லை கொட்டி வச்சு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப திருப்பி மறுபடியும் ஏஎஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் போய் தான் இப்ப பேசிட்டு வந்திருக்கு. இங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல பேசி ஒன்றும் பிரயோஜனம் வரல.
என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இப்ப கல்லை கிளியர் பண்ணி கொடுக்கணும். இந்த கல்லு போட்டதுனால முன்னாடி நிறைய டேமேஜ் ஆயிருக்கு. அதை கிளியர் பண்ணணும்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.